இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் நாலாவது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த உலகத்தில் இருக்கிறவன் தான். சரி, யார் அவன்? உலகத்தின் அதிபதியான பிசாசு தான் அவன். யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் மூன்று இடங்கள்ல பிசாசு தான் உலகத்தின் அதிபதி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவங்கிட்ட தோற்று போகும்படி படைக்கப்படலை. ஆனால் கூட தினம் தினம் நிறைய நேரங்களில் அவங்கிட்ட தோற்று போய் தான் நிற்கிறோம். பின்பு அந்த தோல்வியிலேயே இருந்து பழகிடுறோம். சரி, எப்படி அப்படின்னு நினைக்கிறீங்களா? யாரையும் பற்றி புரணி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் பேசிடுறோம். கோபமே படக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நினச்ச உடனேயே கோபப்படுற மாதிரி சூழ்நிலை வருது, கோபப்பட்டுறோம். மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் கொடுத்துட்றோம். இப்படி சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் இத்தகைய தோல்விகளில் நாம் வாழ்ந்து பழகிடக்கூடாது. நாம் தோல்விகளில் பழகிட்டா உலகத்தின் அதிபதி ஜெயிச்சிட்டான் அப்படின்னு அர்த்தம். உலகத்தின் அதிபதியை விட உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். இன்றைக்கே உங்களுடைய மறைமுக தோல்விகளுக்கும் வெளிப்புறமான தோல்விகளுக்கும் தேவன் ஒரு முடிவு கட்டுகிறாரு. உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவருங்கிறத நிரூபிக்க போகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவிங்கப்பா. இன்றைக்கு எல்லாருக்கும் அப்பா நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் அப்பா நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வித்தியாசம் வித்தியாசமான பிரச்சனைகள்ப்பா, உடல் உபாதைகள்ப்பா, தேவையில்லாத கவலைகள், பிரச்சனைகள் இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டு இவங்களால் நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு தினம் தினம் அவங்க செய்கிற வேலைகளில் கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு இந்த பிள்ளைகளுக்கு கஷ்டத்தில் இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு கண்ணோக்கி பாருங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, எவ்வளவு வேதனையில் இருக்காங்கங்கிறத நீங்கள் நோக்கி பார்க்கும்போது அப்பா அந்த பிள்ளைகள் அதிலிருந்து விடுதலை ஆவார்கள்ங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா.
அம்மேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு யோசித்து பாருங்கள், எத்தனை முறை இந்த உலகத்தில் இருக்கிறவனை நாம் ஜெயிக்க வச்சுருக்கிறோம். மறுபடி மறுபடி விழும்போது இதிலிருந்து நம்ம எப்படியாவது எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எழுந்திரிக்க முடியாத அளவுக்கு மறுபடி மறுபடி தோற்று போகிறோம். ஆனால் இன்றைக்கு உன்னதமானவரின் பலன் நமக்கு மேலே நிழலிடும்போது நாமளால் ஈஸியாக இந்த உலகத்தில் இருக்கிறவனை ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறவர் அவனை விட மா பெரியவர். அவர் இன்றைக்கு வெளிப்பட போகிறார். அமேன். இத்தனை காலமாக நீங்கள் தோற்று போன விஷயங்களில் இன்றைக்கு தேவன் உங்களை ஜெயிக்க வைக்க போகிறாரு. நிறைய பழக்க வழக்கங்களை விடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. தினம் தினம் வேதம் வாசிக்கணும், தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்கணும்னு மனசார நினைக்கிறீங்க. ஆனால் உங்களால் முடியலை. ஏதோ ஒரு தடை, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களால் தேவன்கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு உங்கள் மனசில் ஒரு தடையை கொண்டு வருது. உங்களால் தேவன்கிட்ட போகாத அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தடுத்துருது. இல்லை நீங்கள் அப்படியே உட்கார்ந்தா கூட தேவனுடைய சமூகத்தை உங்களால் அனுபவிக்க முடியாமல் இருக்குது. இன்றைக்கு இதையெல்லாம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசை தேவன் தோற்கடிக்க போகிறாரு. அம்மேன். உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் ஜெயிக்க போகிறாரு. அம்மேன். மொபைலை கையில் எடுக்கக்கூடாது, அப்படியே எடுத்தாலும் ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடாது, சோஷியல் மீடியாக்குள்ளே போகக்கூடாதுன்னு நிறைய முறை முயற்சி பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் ஒரு நாளில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிறைய நேரங்களை இந்த மொபைல் நம்மக்கிட்ட இருந்து திருடிடுது. உலக பிரகாரமாக இப்படி நம்ம செலவழிக்கிற நேரம் நமக்கு எந்த விதத்துலையும் உதவ போகிறதில்ல. மூன்று விஷயங்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, நீங்கள் செலவழிக்கிற நேரம் தேவன்கிட்ட நாம் நெருங்கி போகிறதுக்கு பயன்படுதா அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம், சரி வீட்டில் ஏதாவது ஒரு வேலை யாராவது ஒருத்தருக்கு பயன்பெறும் விதமாக நாம் அந்த நேரத்தை செலவழிக்கிறோமா அப்படிங்கிறது. மூன்றாவது விஷயம், நீங்கள் படிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க, இல்லை குடும்பத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு, நீங்கள் எதையாவது கற்றுக்கிறதுக்கு அது பயன்படுதா அப்படின்னு பாருங்கள். இந்த மூன்று விஷயங்களுக்காக மட்டும் நீங்கள் நேரத்தை செலவழிச்சிங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரங்கள்ங்கிறது பயன்பெறும் விதமாக நீங்கள் செலவழிப்பீங்க. தேவனுடைய திட்டத்துக்கு நேராக அதை உங்களை வழி நடத்தி செல்லும். இது தவிர வேறு எதற்காகவும் ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் நேரத்தை செலவழிக்கிறீங்க அப்படின்னா அது வீண்.
அதனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அப்படிங்கிறப்ப நாம் ஏன் அந்த நேரத்தை அதில் செலவழிக்கணும்? நீங்கள் அதில் செலவழிக்கிறது மூலமாக லட்சாதி லட்சம் பேர் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன பயன்? சரி, ஏதோ நிறைய வேலை பார்த்துட்டீங்க, நான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனுக்காக உட்கார்றேன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா அது இல்லை. நீங்கள் ரிலாக்ஸேஷனை தான் உங்கள் வாழ்க்கையாகவே நினச்சிட்டு மேக்ஸிமம் ஆஃப் டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதில் கிடைக்கிற கொஞ்சம் இடைவெளியில் ஏதோ வேலையை பார்க்குறீங்க. இது மிக மிக தவறானது. தேவன்கிட்ட நாம் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு பிசாசானவன் இப்போது கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் இந்த சோஷியல் மீடியா, மொபைல் ஃபோன். நம்மளும் இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட வேறு பிரிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமளும் அதில் விழுந்துடக்கூடாது. இன்றைக்கு அதை மேற்கொள்ளணுங்கிற ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுங்க. அதுக்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். உன்னதமானவரின் பலன் உங்கள் மேலே நிழலிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவனுடைய பலமும் அவருடைய சத்துவமும் வரும். அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிபதியான பிசாசை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரியவரை கொண்டு நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஜெயித்திர முடியும். அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. இனி அவங்க அல்லப்பா, அவங்களுக்குள்ள நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க. அமேன். உடலில் நல்ல ஆரோக்கியத்தை வர பண்ணுங்க ஏசப்பா. அப்பா, தரித்திரம் மாறி ஐஸ்வர்யவான்களாக மாறணும் ஏசப்பா. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படணும்ப்பா. அமேன். இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசு கொண்டு வருகிற அத்தனை கிரியைகள்ல இருந்தும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்தருளுங்கப்பா. இருபத்தி நான்கு மணி நேரங்கிறத அப்பா இவங்க அழகா அவங்களுக்கு பயனுள்ளதாக பயன்படுத்த இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. அமேன். ஒரு செகண்டு கூட வீணாக விரயம் பண்ணாதபடிக்கு பா கணக்கு கேட்கக்கூடிய உங்ககிட்ட நேர்மையாக வந்து நிற்கத்தக்கதாக இந்த பிள்ளைகளுடைய அத்தனை ஆக்டிவிட்டீஸையும் மாற்றி அருளுங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இருதயத்தின் விருப்பத்தை மாற்றுங்க ஏசப்பா. அமேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிபதியான அந்த பிசாசானவன் கொண்டு வருகிற அத்தனை விருப்பங்களையும் மாற்றுங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகள் அப்பா இருதயம் உம்முடைய பக்கம் திரும்பட்டும் ஏசப்பா. கான்சன்ட்ரேஷன் முழுவதும் மாறட்டும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. கோபப்படக்கூடாதுன்னு அவங்க முடிவெடுத்தாங்கன்னா கோபப்படாமல் இருக்கணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதம் வாசிக்கிறது, ஜபம் பண்ணுறதுல அவங்க எடுக்கிற தீர்மானத்தை அப்பா அதுபடி நடக்க நீங்கள் கிருபையாய் உதவுங்க ஏசப்பா. அமேன். இருதய விருப்பத்தையும் அப்பா அதுபடி அவங்க செய்கையும் மாறணும்ப்பா.
அம்மேன். இன்றைக்கு அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் முழுசாக ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தையும் ஞானத்தையும் கொடுங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.